Start music. எனக்குமே விட்டுட்டு போயிடலாம் யூடியூப் பண்ணுற டைம்லலாம் ஃபுல்லாக வந்து சப்போர்ட் வந்து D-Goat channel ரெண்டு பேரும் தான். ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி தந்துருக்கீங்க எனக்கு. நன்றி அதுக்கு.
கேக் கட் பண்ணுறது ஒரு surprise ஆக தான் கேக் கட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள தெரியாமல் வந்து 12 மணிக்கு வந்து கேக் கட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன் சந்தோஷம். என்னடா அவன் கேக்கும் கையுமா நிற்கான்னு யோசிப்பீங்க. அதாவது இன்றைக்கு நம்மளோட R4 அண்ணாட birthday, அதாவது ரோஜு அண்ணாட பிறந்த நாள். அவரை பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து கேக் கட் பண்ண வந்திருக்கோம். என்ன ஸோ டைமை பார்த்தீங்கன்னா சரியா 12:15க்கு கூட ஆகுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னொரு இடத்த நின்று நாங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே இந்த கேக் எடுத்துட்டு இங்கே வந்து ரோஜு அண்ணாட வீட்டடிக்க வந்திருக்கோம். இந்த கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வேண்டி. அதாவது இந்த கேக் கிடைச்சதே ஒரு பெரிய வரலாறு. என்னடா அது? ஸோ இந்த கேக் கிடைச்சதே ஒரு பெரிய வரலாறு. அந்த வரலாறையும் உள்ளே வச்சு சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க என்ன. ஸோ நம்ம போயிட்டு கேக்கை கட் பண்ணுவோம் என்ன. வாங்க ஏன்னா அப்படியே வாங்க. எதுவும் இதுதான் ரோஜு அண்ணாட இல்லம். வாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உள்ளே வந்துட்டுருக்கோம். எங்க ரோஜு அண்ணா? வாங்கண்ணா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி நன்றி.
நாங்கள் அப்படியே கோயிலில் 2 வாரம் அப்படியே கோயில் இந்த கேக் கிடைச்சதே ஒரு பெரிய போராட்டத்தெல்லாம் கிடைச்சது.
சரி சரி.
ஸோ அதை வந்து நம்ம வீடியோவில் சொல்லுவோம் என்ன. ஒரு 9:30 போல் என்னடா அது 9:30 போல் கோயிலுக்கு போனாங்க. போயிட்டு அங்கே அப்படியே சுற்றி அடிச்சுட்டு கேக்கு ஒரு ஆள்கிட்ட முதலே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனால் கேக் வந்து கடைசி நாங்கள் கால் பண்ணக்கல, அந்த கேக் வந்து கிடைக்கல. அவர் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணல. திரும்ப இன்னொரு அண்ணா கால் பண்ணோம், அதுவும் செட் ஆகலை. திரும்ப இன்னொரு இடத்த கால் பண்ணி தான் கடைசி அப்படி ஒரு குட்டி ஒன்று கேக் கொண்டு எடுத்து வந்திருக்கோம். இப்போ வந்து கேக்கை வந்து கட் பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன. ஸோ வாங்க, இப்போ R4 பிளாக்னு தான் நாங்கள் இந்த கேக்கை வந்து ரெடி பண்ணி வந்திருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அதில் வைங்க.
இதில் வைக்கவா?
ஓ, இப்படி இந்த பக்கம்.
இப்படி முதலே வந்து வீடியோஸ்லாம் எடுத்துட்டாங்க. அதாவது அவரை சேனலுக்கு வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம சேர்ந்து கட் பண்ணி அதை ஒரு வீடியோ எடுத்து நம்மளோட சேனலில் வரும். அதாவது இந்த வீடியோ வந்து இன்றைக்கு வந்து செப்டம்பர் 7 என்ன, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி அவரை பிறந்த நாள். பட் இந்த வீடியோ வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 டேஸ் கழிச்சு தான் பாருவேன்னு சொன்னால் 2-3 வீடியோ வந்து ஆல்ரெடி ஷெடியூல் பண்ணி வச்சிருக்கு. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வேண்டி வரும். ஸோ குறை நினைக்காங்க. பாட்டு பாட்டு
பாட்டு ஸ்டார்ட் மியூசிக்.
Happy birthday to you. Happy birthday to you.
Birthday, dear Roji.
R4.
Happy birthday to you.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஆமாம்.
நீங்கள்? ஓகே.
இந்தாங்க, சாப்பிடுங்க நல்லா.
ம்.
தேங்க்ஸ்ண்ணா, thanks. அப்படியே தாங்க, ஜது கொடுப்போம், இந்தா.
ஜதுவா.
சாப்பிடுவோம்.
ஆ, மாதிரி கொடுத்து வாங்க, ஜதுவா மேடம்.
இந்தா. என்ன போஸ் கொடுத்துட்டீங்க? ஃபோட்டோ
என்ன யார்
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் ஜாது.
ம் ம்
எனக்கு கதைச்சா நல்லா இருக்கு.
என்ன பிறந்தநாள்?
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணாச்சி. விஷ் பண்ணியாச்சு ஏற்கனவே.
இப்போ உண்மையிலே வந்து அவங்களோட யூடியூப் சேனலில் இதை சொல்லணும். நம்ம வந்து உண்மையிலே வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா வந்து ஒரு யூடியூப் கம்யூனிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாம அதில் உண்மையிலே கிடைச்ச ஒரு பிரியோசனமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேஷன்ஷிப். ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நானும் அவங்களோட சேர்ந்து கிளிநொச்சி, யாழ்ப்பாணம்லாம் சுற்றி திரிஞ்சு நாங்கள் வீடியோ போட்டோம்.
கிளிநொச்சி,
அது இந்த குரூப் கிரியேட் பண்ணதே ஒரு உருப்படியான விஷயம்னு சொல்லி பார்த்தாலே நம்ம ரெண்டு பேர் இது தானே. கூடுதலாக கதைக்கிறதும் நம்ம தான். கிளிநொச்சியில் இங்கே வந்தது அப்புறம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் கதைக்கல. நாங்கள் வீடியோ செய்யணும்ன்ற பிளான் போட்டு வச்சிருந்தோம் நாங்கள்.
கணக்கு பிளான் போட்டு வச்சிருந்தேன்.
நிறைய பிளான் போட்டு செய்வோம். 2 நாள் இருக்கு டைம் நமக்கு. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து கதைப்பு மேலே கால் பண்ணி எனக்குமே விட்டுட்டு போயிடலாம். யூடியூப் பண்ணுற டைம்லலாம் ஃபுல்லாக வந்து சப்போர்ட் வந்து D-Goat சேனல் ரெண்டு பேரும் தான். நம்மளை தம்ப்நெயில் செய்கிறதும் வந்து உண்மையிலே தம்பி தான் எனக்கு சரியான ஹெல்ப், எனக்கு சப்போர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல். அதில் வந்து கட்டாயம் வந்து தம்பி ஆக்களுக்கு இன்னும் அடுத்தடுத்த கட்டம் போகணும். surprise வந்து உண்மையிலே ஆல்ரெடி சொல்லிட்டாங்க கால் பண்ணி என்னட்ட.
அதே அது surprise.
அதான் surprise. ஏன்னா இப்போ அது புது மாடல் அது இப்போ அது உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தோஷம். ஃபேமிலியாக்கள் ஒரு கேக் வெட்டினவங்க இப்படி ஒரு இது வந்து எனக்கு உண்மையிலே நல்ல சந்தோஷம். நன்றி மொத்தத்தில்.
ஜஸ்ட் மினிட், அம்மா இதை வந்து பிடிக்கிறீங்களா? நானும் வந்து சேர்ந்து நிக்கிறேன். இப்போ சேர்ந்து சேர்ந்து
திருப்பி சொல்லணுமா?
கதைப்போம், கதை.
வந்து அவன் இப்போ சொல்லியிருப்பேன், நான் தனியாக சொல்லியிருப்பேன் விளக்கம். வேறு தான் உண்மையிலே D-Goat சேனல்.
இல்லை.
இல்லை, அதுக்கு இல்லை, இப்போ ஆளை காட்டுறதானே வேணுமே. இந்த இவரது உங்களோட சேனல்ல தெரிஞ்சிருக்கும் எல்லாம். ஆல்ரெடி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து கிளிநொச்சி எல்லாம் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கோம்.
கிளிநொச்சி.
இனியும் வந்து நாங்கள் வந்து ரெகுலர்
வந்து டிராவல்
தொடர்ந்து ஃபுல்லா
வீடியோஸ் வந்து வரும் கட்டாயம். மட்டக்களப்புக்கு நான் பார டைம் இல்லாமல் வந்து எப்படி இவங்களோட தெரிய போகிறேன். யூடியூப் சம்மந்தமான ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் தம்பி தான் எனக்கு. ரெண்டு பேரும் உண்மையிலே வேறு லெவல் சப்போர்ட் எனக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணதை விட இப்போ எனக்கு நல்ல சப்போர்ட். தமிழில் செய்கிறதா இருக்கட்டும், வீடியோஸ் போடாட்டி வந்து முதல் பார்க்குற வீடியோஸ் கமெண்ட் எல்லாமே வந்து D-Goat சேனல் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கமெண்டே வந்து இந்த வீடியோ பார்த்தா இருக்கட்டும், கமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இல்லை இல்லை,
இல்ல. நான் தான்
ஃபர்ஸ்ட் கமெண்ட் இல்லை இல்லை, எனக்கு வரும் சரியா கமெண்ட் உண்டது வரவே இல்லை இன்னும்.
யூடியூப் பண்ணி நான் தான் ஃபர்ஸ்ட்.
பெரிய போர்க்களமா போச்சு.
சண்டை
சரி சரி சரி, அப்படி எல்லாம் எல்லாமே
இல்ல இல்ல, நான் சொல்றேனே, ஃபர்ஸ்டா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உள்ள போயிட்டு கமெண்ட் பண்ணி போட்டேன்.
இல்லை
வீடியோ பார்த்தேன், நான் லைக் பண்ணிட்டு உடனே நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு
எத்தனை மணிக்கு நீங்க பாத்தீங்க?
இல்லை, வழக்கமாக நான் பார்க்குறேன்.
போய் பார்த்தேன் நானு.
சரி, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வைங்களேன்.
இது மட்டும் நான்
சரி, ஓகே, உங்களுக்கு அந்த கிரெடிட் உங்களுக்கா? சரி, எடுத்துக்கொள்ளுங்க.
ம் சரி, ஓகே, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
போட்டு போட்டு மிச்சத்தை பார்க்கணும்.
ம் ஓ
அப்போ தம்பி
முதல் கமெண்ட் உங்களை தான்.
ஆ ஃபர்ஸ்ட் லைக் வேண்டாம், நான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட்டாக நான் தான் லைக் பண்ணேன்.
இல்லை, ஓ அதைத்தான் சொன்னேன் இப்போ நானும். இது இந்த வீடியோக்கு மட்டும் இல்லை, வழக்கமாகவே என் வீடியோ கூட வந்து பார்க்குறது வேறு தான்.
ம் ஆ சுத்தாம பார்ப்பேன், ஃபுல்லா கண்டினியூவாக பார்த்து முடிப்பேன்.
நீங்கள் கமெண்ட் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா தம்பிர கமெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த இது அவங்களுக்கு தான் தெரியும், ஒரு யூடியூப் ஆக்களுக்கு தான்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம்
அதில் நீங்கள் வந்து புல்லுன்றதுக்காக நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் வேறு விஷயம்.
ஆ வேற விஷயம்.
இல்லம்மா, இவ்வளவு நாள் உள்ள வீடியோ ஃபுல்லா முதலாள பார்க்க இந்த பொடி
பாக் அந்த பொடியை நானா அது விஷயம் அம்மாவுக்கு தெரியுமான்னு சொல்கிறா.
ஆ
இன்றைக்கு என்னன்னு சொல்ல நாங்க கொஞ்சம் வந்திருக்கிறோம். அதான்
இப்போ அவங்க அதெல்லாம் நீ ஃபஸ்ட்டாக வந்து அவங்களோட முகத்தை வந்து இது செஞ்சிருக்குது.
ம் அது சரி. என்ன
இப்போ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்மளதுலையும் வர்றதுக்கு இருக்குது.
ம் ம்
எனக்கு உண்மையிலே ஸ்பெஷலாக எனக்கு பிடிச்சி நான் இப்போ பார்க்குற யூடியூப் சேனல் தம்பி ஆக்கிறது. உண்மையிலே Videos எல்லாம் நல்லா இருக்கும்.
D-Goat channel. ம்
அடுத்தடுத்த வீடியோஸ் அவங்களால இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணி நல்ல நல்ல காணொலிகள் போடுவாங்க.
போடுவோம் போடுவோம்.
கட்டாயம் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு.
ஓ, அவனால் போடுறது மட்டும் இல்லை, அவனோட சேர்ந்து போராக்களையும் வந்து தட்டி கொண்டு அவனோட சேர்த்து போகணுன்ற மனம் இருக்குது. அவனுக்கு நல்ல மனசு ஒன்று இருக்குது. அப்போ அதால் வந்து அவனை நான் என்னையும் விட எந்த போகிறதையும் விட எனக்கு அவனல்றது போகணுன்ற உண்மையிலேயே எனக்கு ஒரு
மனசை முன்னேறதுக்கு வழி
அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம்.
ஆசை ஒன்று இருக்குது.
எல்லாரும்
என்ன
இல்லை, எனக்கு ஒரு ஒன்று இருக்குது, ஒன்றா போகணும்
ஒன்றா தான் போகணும்.
நாங்க மட்டும் முன்னேறாம எல்லாரும் சேர்ந்து முன்னேறி அப்படி ஒரு இதுக்கு போவோம்.
எனக்கு ஆசை இருக்குது. இந்த எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சி. இது சம்மந்தமாக நான் கதைக்கணும் கதைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷம் கிடைச்சி.
ம்
12 மணிக்கு சரியாக வந்து கோல் எடுத்து காய்ச்சி இது செஞ்சது எனக்கு உண்மையிலே நல்ல சந்தோஷம். ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி தந்துருக்கீங்க எனக்கு.
நான் அது நன்றி நன்றி.
நன்றி. அதுக்கு
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கேக் கட் பண்ணுறது ஒரு சர்ப்ரைஸாக தான் கேக் கட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள தெரியாமல் வந்து 12 மணிக்கு வந்து கேக் கட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. ஆனால் நான் அப்படி இல்லடி என்ன மாதிரி நாங்கள் வந்து
அந்த மாதிரி தான் நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா
வித்தியாசம்.
முன்னுக்கே கால் பண்ணி சொல்லிடுவோம். என்ன நாங்கள் பரப்புறோம், தூங்க வருங்க, கேக் கட் பண்ண வருவோம்னு சொல்லி.
சொல்லிதான் பாரம் வரணும் பாரம்.
நாங்கள் வாரம் 11:30 என்ன கால் பண்ணாங்க. கால் பண்ண என்ன வாரம் தூங்கிடாதீங்க, கேக் கட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க எனக்கு கால் பண்ணி.
வாரம் தூங்கிடாதீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன வந்து இந்த கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியாச்சுன்னு.
ஆனால் இங்கே வந்து பார்த்தா நமக்கு surprise இருக்கு.
எங்களுக்கு surprise என்னன்னு சொன்னால் அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணிட்டாங்க.
முன்னுக்கே கேக் கட் பண்ணிட்டாங்க.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாகவே அண்ணாவுக்கு அவங்களோட வீட்டாக்கெல்லாம் சேர்ந்து கேக் கட் பண்ணி அவர் birthday வந்து நல்ல
கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டாங்க.
நாங்களும் ஒரு உலக மாதிரி ஒன்று எடுத்து வச்சிருக்கோம்.
நல்ல முறையில். ஸோ அந்த வீடியோ நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், போடுங்க கட்டாயம்
செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. அண்ணா
கட்டாயம் கட்டாயம்
பார்ப்போம். என்ன நாளைக்கு
நாளைக்கு வருமாண்ணா?
நாளைக்கு வரும் கட்டாயம் பிறந்த நாளை பொறுத்த
வருமா உங்களோட மண்டூர் வீடியோ நான் பார்த்துட்டு இன்னும் குறையில இருக்கு, இன்னும் ஃபுல்லாக முடிக்கல.
குறையில இருக்குது. ஓகே, நானுமே உங்களோட வீடியோ அந்த ரெண்டு வீடியோ போட பார்க்கல, இன்னும் பார்ப்போம்.
நாங்கள் அப்படி எழும்பிட்டு போயிட்டோம், பார்க்கல. என்ன அதாவது என்னென்னு சொன்னா அண்ணா பிஸி என்ன வந்த நீங்கள் இப்போ
பிஸி பிஸி பிஸின்றதை விட கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை நம்மளுக்கு.
ஓ அதாவது எப்படின்னு சொன்னால் வந்தப்போ நீங்கள் எப்போ வந்த மட்டக்களப்பு 31ஆம் தேதி இங்கே வந்தவர்.
நான் 31ஆம் தேதி வந்தேன்,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு 7ஆம் தேதி தான் என்னோட செப்டம்பர் 7 birthday, 31ஆம் தேதி இங்கே வந்தவர்.
7ஆம் தேதி
அப்போ ஓ வெட்டிங் ஒன்றுக்கு போனவர்.
இடையில ஒருக்கா மீட் பண்ண நம்ம போன டைமில்
அப்போ அந்த டைமில் வந்து கழுதாவளையில் வாங்க தம்பி அவடத்து நிற்கிறேன்னு சொல்லி நான் போயிட்டு மீட் பண்ணேன். மீட் பண்ணிட்டு அவர் போனவர் போனவர் தான். அதுக்கப்புறம் ஆளும் இல்லை கோலும் இல்லைன்ற மாதிரி.
கோலும் இல்லை, ஆளும் இல்லை.
2 நாள் வந்து உண்மையிலே வெட்டிங்லேயே போயிருச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து வந்ததுலேருந்து 2 நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லை, சரியான மாதிரி.
ம்
இப்போ தான் ஓரளவு ஓகேவா இருக்குது.
ம்
இனி நாள் இன்றைக்கு பிறந்த நாள், இனி இன்றைக்கும் போயிடும். இனி அதுக்குள்ள ஒரு நாள் ஆச்சு நம்ம சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்று செய்கிறோம்.
செய்கிறோம்.
கட்டாயம்
சம்பவம் இருக்கு. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, எல்லா வீடியோவும் பாருங்க.
அதோட எல்லா வீடியோவும் பாருங்க. அண்ணாருக்கும் பார்த்து எங்களுக்கு உங்களோட ஆதரவு வளர்த்தாங்க என்ன.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ R4 அண்ணாவோட சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் வியூஸ் குறைவா போகுது. இப்போ முதல்ல எவ்வளோ வியூஸ் போனது என்னன்னா, முதல்ல வந்து சாதாரணமாக ஒரு வீடியோவோட 600 700 வியூஸ் சிம்பிளாக போயிடும் என்ன.
ம் போன உண்மையிலே இப்போ ஒரு கண்பட்ட மாதிரி
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 150 200 வியூஸோட அப்படியே ஸ்டாப் ஆகணுமே அப்படி நிற்கிது. காரணம் என்னன்றங்களே சரியா தெரியல.
நிக்கு.
எங்க நாங்கள் வீடியோஸில் எதுவும் பிள்ளை வர்றோமா, இல்லை தம்ப்நெயில்ல எதுவும் பிள்ளை வர்றோம், என்ன என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு அழகான ஒரு 100க்கு ஒரு 5 விதமாச்சும் தம்ப்நெயில் வந்து சரியா செஞ்சு போடுறோம்.
என்ன பிரச்சனை
ஒரு 0 விதமாக போடுற தம்ப்நெயிலே பிச்சுது போகுது. என்னன்னா
ஓடுது.
நம்ம கொஞ்சம் ஒன்லி
நாங்கள் ஒரு 5 விதம் 100க்கு ஒரு 5 விதம் செஞ்சு போடுறோம். என்ன விளங்குதா?
இல்லை உண்மையிலே ஓரளவு ஓகேவா தான் இருக்கு. கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா ஓரளவு ஓகேவா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுதா, இல்லாட்டி அப்படி இல்லை என்ன கூற ஏதாச்சும் சொல்லுங்க, சொன்னா தானே தெரியும்.
ம் எங்களுக்கு தோணும். இல்லாட்டி யூடியூப்காரன் நம்மளை பிடிச்சி உங்களுக்கு எல்லாம் வீடியோ ஓட விட மாட்டேன்டா, நீங்க போயிருங்கடான்னு சொல்லி விடுறானோ தெரியல.
என்ன ரெண்டலி வச்சிருக்காங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க எல்லாரும் உங்களோட வீடியோஸ் பார்க்க மாட்டோம்னு வச்சிருக்கீங்களா என்னன்னு சொல்லி அதுவும் சொல்றாங்க இல்லை.
என்ன ம் அடுத்தது சொல்லலாம்.
இப்போ சொன்னா நம்ம அடுத்தடுத்த கட்டம் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகலாம்.
டேய் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னா ஈ அடிச்சாமா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ் கிடக்கு
உண்மையிலே என்ன நம்மளே
ஏனண்டு இல்லை
ஏன்டும் இல்லை.
செட் பண்ணி தான் கமெண்ட் அடிக்கணும். இனிமே
தம்பி இங்க வா, உனக்கு 1000 ரூபா தரேன் கமெண்ட் பண்ணு.
1000 தரேன் கமெண்ட் பண்ணு
தம்பி இங்க வா, நீ உனக்கு 100 ரூபா தரேன்னு கமெண்ட் பண்ணு.
இல்லை, அப்படி இல்லை. போற வர போன்லாம் பறிச்சு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடணும்.
பறிச்சு நம்மளே கமெண்ட் பண்ணு. அப்படிதான் செய்ய வேண்டிய கட்டம்
இதுக்கேண்டா வெள்ளையும் சொல்லையும் அலைகிறீங்க?
அலைய வேண்டிய அதை போடாங்க, அது இருக்கு.
அலையறு அப்படிதான். அதெல்லாம் கேட்பாங்க வந்து இப்படி காய்ச்ச உடனே அதுக்கு கமெண்ட்ஸ் வரும் பாருங்க, ஏன்டா இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் ஏன்டா அலையிறீங்கன்னு சொல்லி.
ம் இது கமெண்ட் வரும். ம் அது சரி, அப்படித்தான். அதாவது யூடியூப்பை பொறுத்த வரையில எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும். என்ன
நமக்கு நடக்குது,
நம்ம எதனா
எல்லாருக்கும் இல்லை, நமக்கு
நமக்கு நடக்குது.
நம்ம எதனா நினைச்சு பண்ணுவோம். சரியா, டேய் இப்படி தாண்டா போகணும்னு நினைச்சு போவோம்.
ம்
அது இல்லை. நம்ம அதை விட நம்ம மெனக்கட்டு செய்வோம்.
அவனாச்சும் குறுக்க குறுக்க இந்த கௌசிக்கு வந்த மாதிரி.
ஒரு
ம்
ம் நோலா ஒன்று பேஜ் ஆகல.
வீடியோ உண்டு துப்புற ஓடாது. சும்மா என்ன அந்த போட்டுட்டா சரி பிச்சிட்டு பறக்கும்.
ஐ சீரியஸா அன்றைக்கு சும்மா போட்ட அந்த வீடியோஸ் பார்த்தீங்களா 800 வியூஸ் போயிருக்குது.
ம் ஓ ம்
இது மட்டக்களப்புக்கு வாரம் மண்டலி போட்டோம் 800 வியூஸ் போயிருக்குது. நான் எதிர்பார்க்கல. ஆனால் ஓச்ச சரியான மாதிரி குறைவா அதில் ஒன்றுமே இல்லை உண்மையிலே.
குறைவு. ஆனா பார்த்துருக்காங்க ஒண்ணுமே இல்லை. அப்படி என்ன அதெல்லாம்
அதெல்லாம் பார்க்கிங்க.
அது உப்பு சப்பு இல்லாத
பாக்கிங்க.
ஓ உண்மையிலே
சாப்பிட்டு ஏதோ ஏதோ ஒரு இதோ
ஆ
அந்த பிராங்க் வீடியோ எல்லாம் அவ்வளோ
போட்டா
ம் ம் அது சரி.
கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டது 400 வியூஸ். அதெல்லாம் பார்க்குறேன் தான் கவலையாக இருக்கும்.
ஆனா முக்கியமா சொல்லணும், அண்ணன் வந்து ஒரு பிராங்க் வீடியோ செஞ்சிருந்த வேற.
கடும்
அந்த பிராங்க் வீடியோவில் எனக்கு பர்சனலி ரொம்ப நான் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்த சீனுன்னு சொன்னா, சிங்களத்துல வந்து எடுத்து போலீஸ் மாதிரி எடுத்து காய்ச்சது உண்மையிலேயே ஒரு அல்டிமேட்டா இருந்துச்சு.
சிங்கள கதைச்சு
அது fun அல்டிமேட் உண்மைக்கும்.
நிறைய வரவேற்பு கிடைச்சது வாட்ஸ்அப்பில் தான் கிடைச்சிச்சு இல்லையா.
ம்
ஆனால் யூடியூப்பில் சரியான மாதிரி குறைவு. நான் எதிர்பார்த்த 1000 வியூஸுக்கு மேலே போகணும்னு சொல்லி உண்மையிலேயே பயந்து பயந்து நிறைய எஃபர்ட் போட்டு பேச்சு வாங்கி எல்லாம் செஞ்ச வீடியோ அது.
ம் ம் ம்
அது 1000 வியூஸ் தாண்டி இருந்தால் நான் இந்நேரம் பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கணும்.
அது சரி என்ன
அது வரலன்ற சரியான
மனசு கொஞ்சம்
இல்லைண்ணா.
கவலை உண்மையிலே.
ஆனா நீங்க பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கணும்.
உடைஞ்சிட்டு. ஆனா மனசு உடையக்கூடாது.
அதாவது எங்களை மாதிரி நாங்க இப்ப அப்படி வீடியோவுக்கு நாங்க எதிர்பார்த்துருக்கோம் என்ன, அதாவது அப்படி கதைக்கணும்.
நிறைய பேர் உங்களை மாதிரி. ம்
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன்.
நம்ம போட்டதிலே நல்ல ஒரு பெஸ்ட் வீடியோன்ற மாதிரி சொல்லலாம்.
அப்படி இல்லை, நிறைய பெஸ்ட் வீடியோ போட்டிருக்கீங்க.
இல்லை
போட்டு
ஈவன் இது கொஞ்சம் நல்லா சிரிக்க வச்ச மாதிரி ஒரு வீடியோவா இருக்கு உண்மைக்கும்.
கூட நல்லா சரி.
பண்ணியா
அப்படி இருந்தது.
டிக்டாக்லேயுமே நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ஆனால் யூடியூப்ல தான் என்ன விளக்கம்னு தெரியல.
அது சரி என்ன. அப்போ இதை சொல்லுங்க, உங்களோட birthday இந்த இயர் வந்து உங்களோட birthday எப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? என்ன மாதிரி?
birthday வந்து பிடிச்சிருக்கேன்னு சொல்கிறத விட ஆரம்பமே வந்து உண்மையிலேயே அட்டகாசமாக வந்து சந்தோஷமாக வந்திருக்குது.
அட்டகாசமா.
அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த birthday ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னுக்கே வந்து நாங்கள் கொஞ்சம் fun பண்ணி செஞ்ச இதுகள்லாம் உங்களுக்கு வரும்.
ம் அது சரி,
இன்னும் நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ அதுகளும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்க வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
நல்லா இருக்கும்.
கட்டாயம் வந்து பாருங்கள் வீடியோஸ்.
அப்போ இன்றைக்கு என்ன பிளான் உங்களுக்கு?
இன்றைக்கு பிளான் வந்து இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டு படுத்து தூங்குவோம்.
ஓகே, மார்னிங் மார்னிங்
மீண்டும் மீண்டும் அம்மாட மைண்ட் பேசி இப்போ வரும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் பண்ணுற மாதிரி ஏன் சொல்லுங்க. அப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கு நான் காலையில் படுத்து எழும்புக்குள்ள 12:30 அடிக்கும் காலையில்.
ம் காலையில் இல்லை, அது மதியம்.
அப்போ திருப்பி வந்து சாப்பிட்டு திருப்பி படுத்து பின்னர் 5 மணி, அது மதியம். அது திருப்பி சாப்பிடுறது வந்து திருப்பி படுத்துக்கு வந்து எழும்புக்குள்ள 5 மணி.
ஆ சொல்லுங்க. ம்
அப்போ இப்போ திருப்பி படுத்து நாளைக்குன்னு சொல்லக்குள்ள அப்போ அவள் அப்படி தான் யோசிப்பேன்.
ஆ ம்
அப்படின்னு இல்லை, காலையில் எழும்பி ட்ரெஸ் எடுத்தே ஆகணும் சொல்லி அம்மா ஒரே சண்டை.
ஆ
அப்படி இல்லைன்னா தண்டை birthday 25ஆம் தேதி வருது, அதுக்கு வந்து இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லி தான் அதாலே 10 மணிக்கு போய் சாயந்தரம் மருது மட்டும் போய் ஜீன்ஸ் எடுத்து வந்து தம்பி வந்து ஆல்ரெடி டிஷர்ட் அனுப்பியிருந்தார், அதையும் வந்து போட்டு தான் செலிப்ரேஷன் கோயிலுக்கு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் ஐயோ ஆ ம் ஆ அப்படி என்ன 12 மணிக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க? ஆ
காலையில் தூங்கி எழும்பி சொல்லி கொண்டு வரேன் ஓடரில்
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நீங்க என்ன
தூங்கி எழும்பி நீ புதுடுப்பு போட்டு வெளிக்கிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இனி சில விட ஒரு சமையலுக்கு மேலே போட்டு சாப்பிட்டுட்டு
இல்லைடா கொஞ்சம் ஆ ம் அது சரி. அப்போ சமையலுக்கு எங்களை இன்வைட் பண்ணுவீங்களா? என்னண்ணா நீங்க பார்த்து நம்ம
கட்டாயம் வாங்க. நான் ஆல்ரெடி இன்வைட் பண்ணிட்டேனே. இல்லையே
நம்ம
கேட்டிருக்க இல்லாட்டி நம்ம
இல்லை
மூணு ஆள்
இல்லை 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 நம்ம கேட்டிருக்க இல்லாட்டி சரி.
இல்லை நான் ஆதாரம் காட்டுவேனா? இல்லை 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 நான் ஆதாரம் காட்டுவேன் உங்களுக்கு.
இப்போ சரி, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க
இல்லை இல்லை
முடிச்சிட்டீங்க.
எல்லாரும் சேர்ந்து முடிச்சு விட்டீங்க.
இதே எதுக்குள்ள மக்களை நாம் வந்து எல்லாரையுமே கொமனாக இன்வைட் பண்ணான். அதை இந்த தனிப்பட்ட முறையிலையும் இவருக்கு சொல்ல தனிப்பட்ட முறையில் இவருக்கு சொன்ன மாதிரி தான் இவருக்கு கொள்றதுக்காச்சும் சொன்னா கட்டாயம் வரணும்னு சொல்லி பின்னேரம் வாங்கணும்னா சாப்பாடுக்குன்னு சொல்லல உண்மையிலே பின்னேரம் வாங்கணும்னா.
ம் ஓ ம்
ஆனால் பின்னேரம் இல்லை, காலையிலே வந்து நீங்கள் இரவைக்கு போகிறதாலே எனக்கு ஒட்டு பிரச்சனையுமே இல்லை.
பிரச்சனை இல்லைண்ணே.
காலமே சாப்பாடு மதியம் இரவு எல்லாம் தரலாம், நீங்கள் வாங்க. ஆ
சமைச்சு தர அம்மா அவங்க சொல்லணும், நீங்க எப்படி சொல்லுவீங்க அதை?
அம்மா சமைச்சு தராட்டி நானா சமைச்சு தருவேன் உங்களுக்கு.
சரி, அப்ப நேரம் வந்து 1 மணி கிட்ட ஆகுதுன்னு இப்போ நாங்கள் அந்த வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு, அதான் நிறைய கதைச்சிருப்போம்.
ஒரு மணி ம்
இன்னும் இன்னும் கதைச்சு உங்களை போர் அடிக்க வைக்க விரும்பலன்னு.
விரும்பலை, சோட்டா முடிப்போம்.
அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நான் சொன்னார் வீடியோ முடிப்போம்னு சொல்லி
என்ன பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க இன்னுமே வந்து.
உள்ளுக்க இருக்காங்க,
அப்போ வீடியோக்குள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
அப்போ அதால் வந்து வீடியோ முடிச்சுட்டு அவங்களோட கதைச்சி டீ எல்லாம் ஊற்றி காத்திரிக்கு டீ எல்லாம் உங்களுக்கு குடிச்சிட்டு இன்னொரு பிளான் இருக்கலாம், இல்லாட்டி போகலாம் திருப்பி.
ஓ டீ எல்லாம் இருக்குது, அதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் இங்கேருந்து போவோம் தானே. இன்னொரு பிளான் அங்கே வேற எங்கேயோ பிளான் பண்ணிக்காங்க போல.
இங்கே போறதுக்கு தட்டி எடுத்து பிளான்.
ஆ அவங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று வீடியோவில் கொடுப்போம்ல.
எதுவும் இருக்குல்ல. ஆ ஓ அதாவது R4 அண்ணாட இது வீடியோவா?
வந்ததுக்கு ஒரு birthday பரிசுன்னு சொல்லல, அது இது ஒரு இனிப்பு அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து அனுப்புவோம் ரெண்டு பேருக்கும்.
அதாவது நீங்கள் R4 அண்ணாட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருந்து வந்த பொருட்கள்.
ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா அப்படி சிரிக்கப்படாது, நம்ம இதை வந்து சிரிக்காம சீரியஸா சொல்றோமா?
ஓ சீரியஸாக சொல்லுங்க, ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்து ஆஸ்திரேலியா
உண்மை உண்மை.
நான்
இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
பாத்தீங்க.
அது இடையில சரி, சரியா. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில இருந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து ஸ்வீட்ஸ் கொஞ்சம் அனுப்பியிருந்தவங்க. நான் வீடியோல போட்டிருப்பேன் மக்களே.
பாருங்க.
அதையும்
அதுல நிறைய இருக்கு பாருங்க, சம்பவம் இருக்கு, பார்த்து
சம்பவம் இருக்கு, கட்டாயம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதுல வந்து எங்களுக்கு
அதுல அவங்களுக்கு வந்து சும்மா சின்ன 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 இதுகள் வந்து கொடுத்துருக்கோம்.
எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட், அதோட வந்து கொஞ்சம் டொஃபீஸ் கிடைச்சிருக்கு. இதை வந்து என்ன செய்வோம்னு சொன்னா வீட்டை கொண்டு போட்டால் தம்பி எடுத்து சாப்பிடுவான். நான் சாப்பிட மாட்டேன் அப்படி. மக்களே, நாங்கள் வீடியோ முடிக்கிறோம்.
முடிப்போம்.
எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் வந்து பெல் ஐக்கானையும் ஆல் போடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க.
சாக்லேட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம்.
Okay okay, bye, tata.
Bye.